அனைவருக்கும் வணக்கம். இலக்கியங்களை காலம் கடந்தும் இன்றைய அளவிலும் நாம் அறிந்து கொள்வதற்கு நமக்கு துணையாக இருப்பது உரையாசிரியர்களின் உரைகள். உரையாசிரியர்களின் உரைகள் இன்றேல் நம்மால் அனைத்து இலக்கியங்களின் பொருள்களையும் உணர்ந்து கொள்ள முடியாது. அவ்வகையில் உலக மொழிகளிலேயே பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிக மொழிகளில் பெயர்க்கப்பட்ட ஒரே நூல் திருக்குறள் என்ற பெருமை உடையது திருக்குறள் நூல். வெறும் பேச்சு வடிவத்தில் இருக்கக்கூடிய குறவர் இன மக்களால் பேசக்கூடிய மொழியில் கூட மொழிபெயர்க்கப்பட்டது என்று கூறக்கூடியது திருக்குறள். அத்தகைய சிறப்பு உடைய திருக்குறள் எழுதப்பட்டுள்ள உரைகளிலேயே அதிக உரைகளை உடையது என்ற பெருமையும் உடையது. முற்கால உரையாசிரியர்கள் என்று குறிப்பிடுகின்ற பொழுது பரிமேலழகர், பரிப்பெருமாள், காலிங்கர், மணக்குடவர் என்று பிற்கால உரையாசிரியர்களும், தற்கால உரையாசிரியர்கள் என்று கூறுகின்ற பொழுது மு. வரதராஜனார், குன்றக்குடி அடிகளார், கலைஞர் கருணாநிதி என்று தற்கால உரையாசிரியர்களும் பெரும்பாலும் அனைவராலும் எளிதில் உரை சொல்லக்கூடியதாக திருக்குறள் இருக்கின்றது. எனவே அத்தகைய திருக்குறளின் அமைப்பு என்பது ஒவ்வொரு உரையாசிரியர்களிலும் உரையிலும் வேறுபட்டதாக காணப்படுகின்றது. முதலில் இந்த திருக்குறள் குறித்த செய்திகளை நாம், அதனுடைய இயல் அமைப்பு குறித்த செய்திகளை நாம் தெளிவாக அறிந்து கொள்வதற்கு உதவுவதாக திருவள்ளுவமாலை என்ற ஓர் நூல் இடம்பெறுகின்றது. அதுவே திருக்குறளின் அமைப்பினை நம் அனைவருக்கும் எளிதில் அறிவுறுத்தும் வண்ணம் விளங்குகின்றது. அந்த திருவள்ளுவ மாலையில் திருக்குறள் பற்றிய சிறப்பான செய்திகளும் இயல் அமைப்பு முறையும் உரை விளக்கமும் கூறப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது சரஸ்வதி நூலகத்தில் உள்ள திருக்குறள் அடைவு முறை என்ற நூலும் திருக்குறளின் இயல் வைப்பு முறையை சுட்டுகின்றன. இந்த திருக்குறள் பல்வேறு உரையாசிரியர்களால் உரை கொள்கின்ற பொழுது இயல் அதிகாரங்கள் ஒவ்வொரு அதிகாரங்களுக்குள்ளும் குறள் வைப்பு முறை என்பன முற்றிலும் வேறுபடக்கூடியதாக உள்ளது. அவ்வகையில் திருக்குறளின் அமைப்பினையும் நோக்கினையும் நாம் காண்பதாக இன்றைய வகுப்பானது இடம்பெற்றுள்ளது. திருவள்ளுவமாலை என்று சுட்டுகின்ற பொழுது பல்வேறு உரையாசிரியர்களின் கருத்துக்கள் இந்த திருவள்ளுவ மாலையை பின்பற்றியே அமைகின்றது. திருவள்ளுவ மாலையே முதன் முதலில் திருக்குறளின் இயல் வைப்பு முறையை கூறியுள்ளது. திருக்குறளில் மூன்று இயல்கள் சுட்டப்படுவது நாம் அனைவரும் அறிந்ததே. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், அதாவது இன்பத்துப்பால் என்ற மூன்று அதிகாரங்கள் திருக்குறளில் அமைந்துள்ளதை திருவள்ளுவ மாலை முதலில் உறுதி செய்துள்ளது. அந்த அறத்துப்பாலானது 38 அதிகாரங்களையும், பொருட்பாலானது 70 அதிகாரங்களையும், இன்பத்துப்பாலானது 25 அதிகாரங்களையும் உடையதாக உள்ளது. இவ் அதிகார அமைப்பே அனைத்து உரையாசிரியர்களாலும் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளன. எனவே திருக்குறள் அதிகாரங்கள் என்று சுற்றுகின்ற பொழுது திருவள்ளுவ மாலையின் கருத்து அமைப்பை ஒட்டிய அனைத்து உரையாசிரியர்களும் 3 அதிகாரங்களாக 38, 70, 25 என்ற வைப்பு முறையில் கூறியுள்ளனர். எனவே அதிகார அமைப்பில் திருக்குறளில் எவ்வித வேறுபாடும் மாறுபாடும் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு அதிகாரங்களுக்கும் உள்ளும் இருக்கக்கூடிய இயல் அமைப்பு முறையிலேயே பெரும்பாலும் வேற்றுமைகள் காணப்படுகின்றன. திருவள்ளுவ மாலையை பின்பற்றியே பெரும்பாலான உரையாசிரியர்கள் தங்களது இயல் அமைப்பு முறையை பின்பற்றியுள்ளனர். அவ்வகையில் திருவள்ளுவ மாலை எவ்வாறு அதிகாரங்களில் இருக்கக்கூடிய இயல்களை பிரித்துள்ளது என்று நாம் காண்கின்றோமானால், அறத்துப்பால் 4 இயல்களை உடையதாக திருவள்ளுவ மாலை சுட்டுகின்றது. பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்று 4 இயல்களை உடையதாக அறத்துப்பால் உள்ளது என்று திருவள்ளுவ மாலை சுட்டுகின்றது. அடுத்து பொருட்பால் 7 இயல்களை உடையதாக உள்ளது என்று சுட்டுகின்றது. அரசியல், அமைச்சியல், அரண், ஒன்குள், படை, நட்பு, குடி என்று 7 அதிகாரங்களை உடையதாக பொருட்பால் உள்ளது என்று சுட்டுகின்றது. மூன்றாவதாக சுட்டக்கூடிய இன்பத்துப்பாலானது 3 இயல்களை உடையதாக உள்ளது. திருவள்ளுவமாலை ஆண்பால், பெண்பால், இருப்பால் என்று அவ் இயல் அமைப்பை சுட்டியுள்ளது. இதில் பெரும்பாலும் அறத்துப்பால் கூறக்கூடிய அந்த 4 இயல் அமைப்பு முறை பெரும்பாலான உரையாசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக உள்ளது. ஆனால் பொருட்பாலிலும் இன்பத்துப்பாலில் வைப்பு முறையிலும் பெரும்பாலான வேற்றுமைகள் காணப்படுகின்றன. பரிமேலழகர் அறத்துப்பால் பற்றி கூறுகின்ற பொழுது திருவள்ளுவ மாலை சுட்டிய 4 அதிகார வைப்பு முறைகளையே பரிமேலழகரும் சூட்டுகின்றார். திருக்குறள் உரை என்று கூறுகின்ற பொழுதே பண்டைய உரையாசிரியர்கள் பரிமேலழகருடைய உரை மேம்பட்டதாக கூறக்கூடியதாக உள்ளது. அவ்வகையில் அவரும் திருக்குறளில் முதல் இயலாகிய அறத்துப்பால் 4 இயல்களை உடையதாக பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழ் என்ற 4 இயல்களை உடையதாகவும், பாயிரம் 4 அதிகாரங்கள், இல்லறவியல் 20 அதிகாரங்கள், துறவறவியல் 13 அதிகாரங்கள் என்று சுட்டி அந்த 13ம் விரதம் 9, ஞானம் 4 என்ற 2 பாகுபட்ட அதிகாரங்களை உடையதாகவும், ஊழ் ஒரு அதிகாரத்தையும் உடையதாக மொத்தம் 38 அதிகாரங்களை உடையது என்று பரிமேலழகர் கூறியுள்ளார். திருவள்ளுவ மாலையும் இதே அமைப்பு முறையை கூறியுள்ளது. எனவே அறத்துப்பாலின் இவ் அமைப்பு முறையையே மணக்குடவர், பரிதி, பரிப்பெருமாள், காலிங்கர் போன்ற பெரும்பாலான உரையாசிரியர்கள் பின்பற்றியுள்ளனர். எனவே திருக்குறள் அமைப்பு முறையில் அறத்துப்பால் பெரும்பாலும் 4 இயல் வைப்பு முறைகளாக வைத்து அதிகாரங்களும் ஒரே ஒன்று போலே பெரும்பாலும் காணப்படுகின்றன. எனவே அறத்துப்பாலில் பெரும்பாலும் வேற்றுமைகள் கிடையாது. இரண்டாவதாக சுட்டக்கூடிய பொருட்பால் இயல் வைப்பு முறை பெருமளவில் வேறுபாடு காணப்படக்கூடியதாக உள்ளது.
அதில் திருவள்ளுவமாலை கூறியுள்ள கருத்தை நாம் ஏற்கனவே கண்டோம். 7 என்று பிரித்துள்ளார். இங்கு பரிமேலழகர் 3ஆக பிரித்துள்ளார். அந்த 70 அதிகாரங்களை 3 இயல்களாக பிரித்துள்ளார். அரசியல் 1 முதல் 25 அதிகாரங்களை உடையதாகவும், அங்க இயல் 26 முதல் 57 அதிகாரங்களை உடையதாகவும், ஒழிபியல் 58 முதல் 70 அதிகாரங்களை உடையதாகவும் 3 இயலாக பரிமேலழகர் சுட்டியுள்ளார். திருவள்ளுவமாலை 7 இயல் என்று நாம் கூறினோம். பரிமேலழகர் இங்கு 3 இயல்களாக சுட்டியுள்ளார். அதனை அடுத்து மணக்குடவர், பரிப்பெருமாள், பரிதி ஆகியோர் 6 இயல்களாக அதனை சுட்டியுள்ளனர். திருவள்ளுவமாலை 7 என்று சுட்டியுள்ளது. பரிமேலழகர் 3 என்று சுட்டியுள்ளார். நாம் மேற்சொன்ன 3 உரையாசிரியர்களும் 6ஆக சுட்டுகின்றனர். அரசியல், அமைச்சியல், பொருளியல், நட்பியல், துன்ப இயல், குடியியல் 70 அதிகாரங்களும் இவர்கள் 6 இயல்களாக பிரித்துள்ளனர். பிற்காலத்தில் வந்த காலிங்கர் திருவள்ளுவமாலை சுட்டியுள்ளது போன்று அவரும் 7 இயல்களாக பாகுபடுத்தியுள்ளார். அரசியல் 1 முதல் 25, அமைச்சியல் 26 முதல் 35, அரண் 36 முதல் 37, கூழ் 38வது அதிகாரம் மட்டும், படை 39, 40 2 அதிகாரங்கள், நட்பு 41, 59வது முதல் 59வது அதிகாரங்கள் வரை, குடி 58 முதல் 70. இதில் பெரும்பாலும் மணக்குடவர், பரிப்பெருமாள், பரிதி இவர்களுடைய அதிகாரம் இயல் அமைப்பு முறைகளும் காலிங்கருடைய இயல் அமைப்புகளும் பெரும்பாலும் ஒத்து காணப்படக்கூடியதாக உள்ளன. ஆனால் பரிமேலழகருடைய இயல் வைப்பு முறை முற்றிலும் மாறுபட்டதாக காணப்படுகின்றது. எனவே உரையாசிரியர்கள் பெரும்பாலும் அறத்துப்பால் இயல் வைப்பு முறையில் ஒன்றுபட்டு காணப்படினும் பொருட்பாலில் வேறுபட தங்களுடைய மனக்கருத்திற்கு ஏற்ப பல்வேறுபட்ட மாறுபாட்டுகளை உடையவராக உள்ளார்கள் என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். இறுதியாக சுட்டக்கூடிய இன்பத்துப்பால் வைப்பு முறை என்று சுட்டுகின்ற பொழுது திருவள்ளுவமாலை 3 என்று சுட்டியுள்ளது. பெரும்பாலான உரையாசிரியர்கள் 3 என்ற இயல் வைப்பு முறையையே வைத்துள்ளனர். ஆனால் உள்ளே அந்த இயல்களுக்கு அவர்கள் வைத்துள்ள பெயர்கள் மட்டும் மாறுபட்டதாக உள்ளது. திருவள்ளுவ மாலையும் 3 இயல் வைப்பு முறையையே சுட்டியுள்ளனர். ஆண்பால், பெண்பால், இருபால், ஆண்பால் கூற்று, பெண்பால் கூற்று, இருபால் கூற்று என்று திருவள்ளுவ மாலை சுட்டியுள்ளது. பரிமேலழகரும் 3ஆக பிரித்துள்ளார். ஆனால் அவர் தொல்காப்பியர் விதிப்படி, மன்னிக்கவும், பரிமேலழகர் 2ஆக பகுத்துள்ளார். ஆனால் அவர் தொல்காப்பியர் விதிப்படி களவியல், கற்பியல் என்று தமிழ் மரபு இலக்கணப்படி இரண்டே இரண்டு இயல்களாக மட்டும் 25 அதிகாரங்களை பிரித்துள்ளார். 1 முதல் 7, 8 முதல் 25 என்று 2 இயல்களாக மட்டும் பரிமேலழகர் பாகுபடுத்தியுள்ளார்.
அவரை தொடர்ந்து வரக்கூடிய பரிப்பெருமாளும் 3 திருவள்ளுவமாலை சுற்றக்கூடிய 3 என்ற இலக்க எண்ணை கொண்டுள்ளார். ஆனால் இயல்களின் பெயர்கள் இங்கு மாறுபட்டதாக உள்ளது. திருவள்ளுவமாலை ஆண்பால் பெண்பால் இருபால் என்று கூற்று முறையில் பிரித்துள்ளதை இங்கு கருத்து முறையில் பரிப்பெருமாள் அவர்கள் பிரித்துள்ளார். அருமையிற்கூடல், பிரிந்து கூடல், ஊடிக்கூடல் என்று அந்த சூழல்களை வைத்து இன்பத்துப்பாலின் அமைப்பு முறையை பரிப்பெருமாள் அவர்கள் பாகுபடுத்தியுள்ளார். திருவள்ளுவமாலை கூற்று முறையை வைத்து பாகுபடுத்தியுள்ளது. பரிமேலழகர் தமிழ் இலக்கண முறைப்படி பாகுபடுத்தியுள்ளார். ஆனால் பரிப்பெருமாள் அவர்கள் கருத்துப்படி இயல் அமைப்பினை பாகுபடுத்தியுள்ளார். அதற்கடுத்து சுட்டக்கூடிய மணக்குடவர் அரசன் சண்முகனார் 5 இயல்களாக இன்பத்துப்பாலை பாகுபடுத்தியுள்ளார்கள். இவர்கள் எந்த ஐந்தினை கூறுகின்றார்கள் என்றால், நாம் தொல்காப்பியத்தில் சுட்டக்கூடிய நடுவன் ஐந்தினை, அன்பின் ஐந்தினை என்று சுட்டக்கூடிய குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்பதையே ஐந்தாக கொண்டு ஒவ்வொரு இயலுக்கும் ஐந்தந்து அதிகாரங்களாக 25 அதிகாரங்களை பாகுபடுத்தியுள்ளனர். எனவே இவருடைய அமைப்பு முறையானது நில அடிப்படையில், உரிப்பொருள் அடிப்படையில், கூற்று முறையில் இல்லாது உரிப்பொருள் அடிப்படையில் மணக்குடவரும் அரசன் சண்முகனாரும் பாகுபடுத்தியுள்ளனர். இறுதியாக சுட்டக்கூடிய காலிங்கர் அவர்கள் கூற்று முறை திருவள்ளுவ மாலையை பின்பற்றியே கூற்று முறையில் பாகுபடுத்தியுள்ளார். ஆண்பால் கூற்று, பெண்பால் கூற்று, இருபால் கூற்று என்று இவரும் கூற்று முறையை பாகுபடுத்தியுள்ளார். எனவே உரையாசிரியர்களை பொறுத்தவரை அறத்துப்பாலானது பெரும்பாலான உரையாசிரியர்களோடு ஒத்து காணப்படுகின்றது. பொருட்பால் முற்றிலும் வேறுபாடாக காணப்படக்கூடியதாக உள்ளது. இறுதியாக சொல்லக்கூடிய இன்பத்துப்பால் ஓரளவு ஒத்து காணப்படுகின்றது. அதிலும் திருவள்ளுவ மாலை கருத்தை பெரும்பாலும் ஒத்து காணப்படக்கூடியவராக காலிங்கருடைய உரையானது காணப்படக்கூடியதாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் சில இடங்களில் அதிகாரங்களே இடம் மாறியதாகவும் காணப்படுகின்றது. கப்பலோட்டிய தமிழர் வஉசி உரையில், மணக்குடவர் உரையில் அறத்துப்பாலில் இத்தகைய மாற்றங்கள் உள்ளது. அறத்துப்பாலில் இருக்கக்கூடிய செய்திகள் இவருடைய உரையில் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ளது உள்ளது. எனவே அதிகாரங்களே முன்னர் பின்னர் மாறுபட்டக்கூடியதாகவும் இருக்கின்றது என்று நாம் உணரலாம். வேறுபாடுகள் என்று சுற்றுகின்ற பொழுது பரிமேலழகர் உரையில் புதல்வரை பெறுதல் என்ற அதிகாரம் அதே அதிகார கருத்துக்கள் மணக்குடவர் உரையில் மக்கட்பேறு என்று சுட்டப்படுகின்றது. எனவே அதிகார தலைப்புகள் மாறுபட்டுள்ளன. மேலும் பரிமேலழகர் உரையில் இல்லற இயலில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் பெரும்பாலும் மணக்குடவர் உரையில் துறவற இயலில் மாறியுள்ளன. எனவே இயலுக்கு இயல் கருத்துக்கள் முன்னேயும் பின்னேயும் கருத்துக்கள் மாறியுள்ளன. பரிமேலழகர் உரையில் ஈகை, புகழ், தவம், வாய்மை, துறவு என்று இருந்த அதிகாரங்கள் மணக்குடவர் உரையில் ஈகை உடைமை என்று உடைமை என்னும் பொருள் சேர்த்து ஈகை உடைமை, புகழ் உடைமை, தவம் உடைமை, வாய்மை உடைமை, துறவு உடைமை என்று தலைப்பில் மாற்றம் பெற்றுள்ளது. எனவே இன்று நாம் போற்றக்கூடிய திருக்குறள் 1330 குறள் என்பதில் பெரும்பாலும் யாரிடமும், பெரும்பாலும் அல்ல முற்றிலுமாக எந்த உரையாசிரியர்களிடம் வேறுபாடு கிடையாது. 133 அதிகாரங்கள் என்பதிலும் வேறுபாடு கிடையாது. ஆனால் அந்த அதிகாரங்களை பிரித்து வைத்துள்ள முறையானது பெரும்பாலும் வேறுபட்டதாகவே உள்ளது. நாம் சங்க இலக்கியத்தில் கூறினோமானால் அங்கு வரக்கூடிய செய்திகளில் கூற்று, அதாவது யார் கூற்று என்பதில் பெரும் குழப்பம் விளைகின்றது. நாம் வெள்ளி வீதியார் பாடல்களில் கண்டோமெனால் சில பாடல்களில் அது தலைவி கூற்று என்று ஒரு நூலிலும், சில பாடல்களில் அதை தலைவன் கூற்று என்றும் உரையாசிரியர்களின் கருத்துப்படியும் பதிப்பாசிரியர்களின் கருத்துப்படியும் கூற்று முறை மாறுபட்டுள்ளது. அதனை போன்றேயே திருக்குறளிலும் அதிகாரங்களில் எவ்வித வேறுபாடும் இல்லாமல் இருந்தாலும், பால் அமைப்பில் எவ்வகை வேறுபாடு இருந்தாலும் உள்ளே கூறக்கூடிய இயல் அமைப்புகள் ஒவ்வொரு ஆசிரியருடைய கருத்துக்களுக்கும் ஏற்ப மாற்றி மாற்றியே காணப்படுகின்றன. ஆனால் பெரும்பாலும் திருவள்ளுவ வாழையை அடிப்படையாக கொண்டே அனைத்து உரையாசிரியர்களும் தங்களுடைய உரையை பகுத்துள்ளனர், தங்களுடைய உரையை வகுத்துள்ளனர் என்பது தெளிவாக புலனாகின்றது. நன்றி.